அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து நிமிடம் மதரஸா part five. இதில் இருக்க விஷயங்கள் வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நான் சொன்னாலும் இதில் நீங்கள் பெரிதளவில் பலன் பெறலாம். என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகில் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ஆவார். அல்லாஹு தாலா இவர்களின் மூலப்பொருட்களை உருவாக்குவதற்கு முன் வானவர்களிடம் வெகு விரைவில் மண்ணால் ஒரு படைப்பை உருவாக்கி பூமியில் எனது பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் என்றான். பிறகு மண்ணை பிசைந்து உருவம் அமைத்து அதில் அல்லாஹு தாலா உயிரை ஊதினான். அப்பொழுதே உயிர் பெற்றெழுந்து ஒரு முழு மனிதர் ஆனது. இவருக்கு சஜிதா செய்யும்படி மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். உடனே மலக்குகள் சஜிதா செய்தார்கள். ஆனால் ஷைத்தான் மட்டும் அகந்தையின் காரணமாக சஜிதா செய்ய மறுத்து, நான் சிறந்தவன், ஏனெனில் நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், ஆதமோ மண்ணால் படைக்கப்பட்டவர் என குதர்க்கமாக பேசினான். இவ்வாறாக ஷைத்தான் அல்லாவின் ஆணையை ஏற்காமல் நிரந்தர சாபத்திற்கு ஆளானான். அன்றிலிருந்து அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் வழி வந்தோர்களுக்கும் எதிரியானான். அல்லாவின் ஆற்றல், பூமியும் அதன் விளைச்சலும்.
இவ்வளவு பெரிய பரந்து விரிந்த பூமியை மனிதர்கள் வாழ்வதற்காக அல்லாஹ் படைத்தான். மேலும் இந்த பூமி ஆடாமல் இருப்பதற்காக அதன் மீது பெரும் பெரும் மலைகளை அமைத்தான். பிறகு அதன் மீது செடி கொடிகள், பல வகையான பழங்கள், உயிரினங்கள், காய்கறிகள், தானியங்கள் ஆகியவற்றை படைத்தான். பூமியை வீடுகள் கட்டுவதற்கும் தோண்டி தண்ணீர் எடுப்பதற்கும் மிருதுவானதாக அமைத்தான். நாம் நடந்து திரிவதற்கும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் ஏற்றதாக இந்த பூமியை அல்லாஹ் அமைத்தான். ஆக பூமி ஒன்றுதான். ஆனால் இதில் மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் சகலவிதமான தேவைகளும் நிறைவேறுவது அல்லாஹ்வின் ஆற்றலே அன்றி வேறில்லை. ஒரு ஃபரலை பற்றி. ஃபஜ்ர் தொழுதால் பாதுகாப்பு. எவர் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கு. ஒரு சுன்னத்தை பற்றி.
தலை முழுவதும் மசஹ் செய்தல். இப்னு மாத்தி காரி ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள்,
நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்கையில் பார்த்திருக்கிறேன்.
நபி அவர்கள் மசஹ் செய்யும்போது தலையில் முன்பகுதியில் தமது உள்ளங்கைகளை வைத்து பின்னோக்கி தடவி பிறகு முன்னோக்கி ஆரம்பித்த இடத்திலே முடிப்பார்கள்.
ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இஸ்லாமின் சிறந்த அமல்கள். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இஸ்லாமில் சிறந்த அமல் எது என கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசித்தோருக்கு உணவளிப்பதும் தெரிந்தவர் தெரியாதவர் என எல்லா முஃமின்களுக்கும் சலாம் கூறுவது என பதிலளித்தார்கள். ஒரு பாவத்தை பற்றி. பாவத்தின் காரணமாக இரணம் இழப்பு. நிச்சயமாக மனிதன் பாவங்களின் காரணமாக இரணத்தை இழந்து விடுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகை பற்றி. ஹலாலான முறையில் சம்பாதியுங்கள். அவர் அவர் விதியில் எழுதப்பட்டதை அடையும் வரை மரணிக்க மாட்டார். எனவே மரணம் வெகு தொலைவில் உள்ளதாக கருத வேண்டாம். இரணத்தை பெறுவதற்காக சிறந்த முறையை கையாளுங்கள்.
ஹலாலாக சம்பாதித்து ஹராமை தவிர்த்து கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்.
மறுமையை பற்றி. நிரந்தர நரக வேதனை. நம் வசனங்களை நிராகரிப்பவர்களை நாம் நரக நெருப்பில் புகுத்திடுவோம். அவர்களுடைய தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் வேறு தோள்களை அவர்கள் வேதனையை நிரந்தரமாக அனுபவிக்க அவர்களுக்கு நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம் என அல்லாஹு தாலா தன் திருமறையில கூறுகிறான். நபி வழி மருத்துவம். நோயை தவிர்த்திட.
உணவு பாத்திரங்களில் ஈ விழுந்துவிட்டால் அதை நன்றாக மூழ்க வைத்து எடுத்தெறிந்து விடுங்கள். ஏனெனில் அதில் ஒரு ரக்கையில் நஞ்சும் மற்றொன்றில் அதற்கான முறிவும் இருக்கின்றது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனின் அறிவுரை. நீங்கள் அல்லாஹ்வின் மீது அவனது தூதர் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் அவன் உங்களை எந்த சொத்தில் பின்தொன்றர்களாக ஆக்கியுள்ளானோ அதிலிருந்து அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள். ஏனெனில் உங்களில் எவர் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு அவனிடம் பெரிதொரு கூலி இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.